Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வலசுமணி பெட்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். வலசுமணி பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. குறைந்த மணி நேரம் தான் வந்து ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கடலை, உளுந்து மற்றும் இதர தானியங்கள் அடிக்கக்கூடிய இயந்திரங்க. பெட்டி இருக்கும் இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் புதுக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இந்த வலசுமணி பெட்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. வலசுமணி பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.